வணக்கம் யூடியூப் நேயர்கள் அனைவருக்குமே இனிய இரவு வணக்கம். ஜாதக பலன் விளக்கம் பார்க்குறதுக்கு நேற்றே நான் ஒரு இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்துருந்தேன். ஜாதக பலன் விளக்கம் பார்க்கக்கூடிய விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பாக கமெண்டில் உங்களுக்கான கேள்விகளை போடுங்க, ஜாதக விளக்கங்களை பார்க்கலாம். லைவில் இணையக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நேரலை நேயர்கள், யூடியூப் நேயர்களுக்கு இனிய இரவு வணக்கம். கமெண்டில் உங்களுக்கான கேள்விகள் அப்படின்றத ஜாதக விளக்கம் கேட்குறதுக்கு போடலாம். உங்களுக்கான கேள்விகளுக்கான பதில்களை நான் சீக்கிரமே வந்து ஆன்லைனில் லைவ்லேயே உங்களுக்கான விளக்கங்களை சொல்லுவேன். ஜாதக விளக்கங்கள் கேட்க கேள்விகளை பண்ணலாம். யார் யார் இந்த வீடியோ பதிவை நான் விளம்பரம் கொடுத்து இந்த வீடியோ பதிவை பார்த்தாங்கன்னு தெரியல, போட்டிருக்கேன். நேற்று நேற்றுமே நம்ம இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதக பலன் விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் செஷனை போட்டிருக்கோம். ஓகே, இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, டைமு, எந்த பிளேஸில் பிறந்தீங்க, உங்களுக்கு ஜாதக விளக்கம் பார்க்கணுன்னா என்ன கேள்வி அப்படின்ற அந்த விஷயங்களை மட்டும் டெக்ஸ்ட்டில் டைப் பண்ணி வச்சுருந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. லைவில் வரும்போது கமெண்டில் நீங்கள் கீழே போடலாம். தாராளமாக கமெண்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கான கேள்விக்கான விளக்கங்களை ஒரு ஜோதிட விளக்கம் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் அப்படின்றது தான். நேற்றே இன்ட்ரோடக்ஷன் லைவ் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்துருப்பேன், சில பேர் பார்த்துருப்பாங்க, சில பேர் பா பல பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க. இன்றுமே நான் உங்களுக்கு இன்ட்ரடக்ஷனாக மறுபடியும் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இனிமேலாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஜாதக விளக்கம் தேவைப்பட்டால் கண்டிப்பாக கமெண்டில் போடலாம். வணக்கம் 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 வணக்கம். ஆனால் ஜாதக விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் அப்படின்றது தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த சேனலில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கான ஜாதக பலன் விளக்கம் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு விஷயங்கள் இருந்தால் தேவைப்பட்டால் டேட்டா பொறுத்து டைமு, எந்த பிளேஸில் பிறந்தீங்க, அப்புறம் என்ன கேள்வி கேட்க விரும்புகிறீங்க அப்படின்றத நீங்கள் கேள்வியை டெக்ஸ்ட்டாக டைப் பண்ணி ஒரே இதாக வந்து நீங்கள் போடலாம். கமெண்டில் போட்டிங்கன்னா அதுக்கான கண்டிப்பாக விளக்கம் அப்படின்றத நான் சொல்லுவேன். ஓகே ஓகே டீட்டெயில் போடுங்க.
ஆனந்தகுமார் கேள்வி கேட்டிருக்கீங்க, என்ன உங்களுக்கு டீட்டெயிலில் போட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்துடலாம். ஜாதக பலன் விளக்கம் பார்க்குறதுக்கு உங்களோட கேள்விகள் என்ன அப்படின்றத தாராளமாக நீங்கள் போடலாம். லைவ்ல இணைந்த அனைத்து நண்பர்களுக்குமே இனி வணக்கம். ஜாதக பலன் விளக்கம் பார்க்க டேட் ஆஃப் பர்த், டைமு, எந்த பிளேஸில் பிறந்தீங்க அப்படின்ற கேள்வியை கண்டிப்பாக போடுங்க, பார்க்கலாம். ஹலோ ஹலோ வணக்கம் வணக்கம். பூமி வணக்கம். ஜாதக பலன் விளக்கம் பார்க்கறதுக்கான ஒரு லைவ் அப்படின்றத தான் நான் போட்டிருக்கேன். நிறைய நண்பர்கள் பழைய சப்ஸ்கிரைபர் இருப்பீங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நன்றி ஃபாலோ பண்ணி இவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணதுக்கு. ஜாதக பலன் விளக்கம் பார்க்குறதுக்கு date of birth, detail, time என்ன விஷயங்கள்ன்றதை நீங்கள் போடலாம். ஹிந்தி பூமி ஹோரல் ஹிந்தி ஜான்தே ஹே அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? பூமி ஹாரல் ஜாதக பலன் விளக்கம் பார்க்கக்கூடிய லைவுங்க. உங்களுக்கான கேள்விகள் என்ன ஏதாவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போடலாம். கண்டிப்பாக போடும்போது உங்களுக்கான பதில் அப்படின்றத ஜோதிட விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நேற்றுலேருந்து தான் லைவே போட்டிருக்கேன். இன்ட்ரோடக்ஷன் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேர்ந்துருக்காது, அதனால் கவலைப்படல. ஒரு லைவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும். ஜாதக பலன் விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் தான் இது. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆனந்தகுமார் கேட்டிருக்கீங்க, என்ன கேள்வி அப்படின்றதையும் போடலாம். கேள்விகள் போட்டிங்கன்னா அதுக்கான விளக்கத்தை நம்ம பார்த்தலாம். ஓகே, ஆனந்தகுமார் அருண்குமாரா? அருண்குமார் பதிமூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பதிமூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஓகே, ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு நீங்கள் இதை இப்போ தான் போட்டிருக்கீங்க இந்த சேனலில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு. பன்னெண்டு முப்பத்தைந்து பிஎம் பன்னெண்டு முப்பத்தைந்து பிஎம். ஓகே, என்ன கேள்வி கேட்குறீங்க? கேள்வி போடுங்க. லைஃப் ஒன்றும் முடியலண்ணா. ஓகே, லைஃப்பில் என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, ஏன் உங்களுக்கு அப்படி இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். உங்களோட ராசி என்ன விஷயம் இருக்குது அப்படின்றது எல்லாமே ஓப்பன் பண்ணுறேன், பார்க்கலாங்க. உங்களோடது பார்த்தீங்கன்னா ராசி அப்படின்றது கன்னி ராசியாக இருக்குங்க. ராசிலேயே உங்களோட ஜாதக அமைப்பிலேயே ராசியில் ராகு பகவான் இருக்காங்க, ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்காங்க. அப்போ லக்னத்துக்கு உங்களுக்கு ஒரு ஆறு பன்னெண்டாம் இடத்துல ராகு கேது இருக்கிறாங்க. கோல்சார பேச்சையும் சரியான அமைப்பு இல்லைங்க, அதனால தான் உங்களுக்கு பாதிப்பாக இருக்குது. ராசிலேயே கேது பகவான் போகிறாங்க. மனதளவில் குழப்பம் இருக்கும், மனசில் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷனே இருக்காது. வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ மற்ற ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். செவ்வாய் உங்களுக்கு உச்சமாக இருக்குது.
உங்களுக்கு குரு பகவான் சூரியனோட இணைந்து யோகமாக இருக்குங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு இருந்து லக்னத்தையே பார்ப்பது சிறப்பு. லக்னாதிபதி உங்களுக்கு உச்சமாக யோகமாக இருக்கார். ஜாதகம்லாம் வலுவாக தான் இருக்குது. கோல்சார பயிற்சிகள் மட்டும்தான் சனி சுக்கிரன் சேர்க்கையும் உங்களுக்கு இருப்பது, சனி பகவான் யோகமாக இருப்பது நல்ல விஷயம்தான். சனி பகவான் சுபத்தன்மை ஆனாதான் ஒரு தொழில் வேலை அமைப்புகளை நல்ல யோகமாக அமையும் அப்படின்றதான். ஓகே, தசாபுத்தி எப்படி போகுது என்ன விஷயன்றதை நம்ம பார்க்கலாம். தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு குரு பகவானோட தசையில குரு புத்திங்க. குரு அப்படின்றது உங்களுக்கு லக்னத்துக்கு பாக்கியாதிபதி கண்டிப்பாக யோகமான இருக்கும். உங்களுக்கு டைம் பீரியடு எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு சனி புத்தி ஆரம்பிச்சிருச்சுங்க. போன வருஷம் அஞ்சாம் மாதம் வரைக்கும் கரெக்டாக இருந்திருக்கும். அஞ்சாம் மாதத்துக்கு பிறகு சனி பகவானோட புத்தி ஆரம்பிச்சதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஓகே ஓகே அதான் ஒய் ஒய்ஃப் ப்ராப்ளம் தான். உங்களுக்கு சனி புத்தி ஆரம்பிச்சதுங்க. இது இன்னும் ஒரு வருஷத்துக்கு இப்படி தான் இருக்க போகுதுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது டைம் தான். ஃபேமிலியில் பிரச்சனை அப்படின்றது இருக்கும். அது உங்களுக்கு சுக்கிரன் சனி சேர்க்கை ஆல்ரெடி உங்களுக்கு கும்பத்திலேயே சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்குது. மேலும் உங்களுக்கு அந்த சனி பகவானோட பயிற்சி இப்போ மார்ச் மாதம் இருக்கு இல்லையா, அப்போ மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்லா இருக்க போகுதுங்க. அது பிறகு உங்களுக்கு படிப்படியாக நல்லா இருக்கும்ன்றதான். குரு தசை தான் போகுது. லக்னத்துக்கு பாக்கியாதிபதிங்க, பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. ஜாதகம்லாம் நல்ல யோகமாக தான் இருக்குங்க. இப்போ ச சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கிறனால உங்களுக்கு அது மனைவி மூலம் பிரச்சனை இருக்குது. இது உங்களுக்கு மார்ச் மாதத்தோட முடிய போகுதுங்க. மார்ச் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க, யோகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு யோகமாக கண்டிப்பாக நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு சனி பகவானோட ஒரு பிரச்சனை தான் இருக்குது அப்படின்றதுனால சிவன் கோயிலுக்கு போங்க. பிரதோஷ வழிபாடுங்க. நீங்கள் மாதத்தில் ரெண்டு நாள் பிரதோஷ வழிபாடு வருது. அந்த பிரதோஷ வழிபாடு தாராளமாக நீங்கள் பண்ணலாம். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு மன நிம்மதி அப்படின்றது கிடைக்கும். எப்பப்பெல்லாம் மனசு ஸ்ட்ரெஸ் ஆகுதோ அப்போல்லாம் சிவபெருமானோட ஆலயம் போங்க. சனி பகவானோட பாதிப்பு தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் சிவபெருமானோட கோயிலுக்கு போகும்போது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் சண்டைகள் அப்படின்றது விலகும். கடன் பிரச்சனை ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அதுவுமே தடைகளை விலக்கி கொடுக்குங்க. அந்த சிவபெருமானோட வழிபாடு உங்களுக்கு சிவபெருமான் தான் பாதிப்பு அப்படின்றத கொடுத்துட்ருக்காங்க மனைவி வழியில். அதனால் அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது ஏற்படும். அந்த விஷயத்தை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஐஸ்வர்யா செட் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ரொம்ப நாளைக்கு முன்னாடி விட்டுருந்தது. இப்போ லைவில் வந்து நம்ம ஜாதக பலன் விளக்கம் பார்க்கலாம் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். லைவில் வரக்கூடிய நண்பர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக இனிமேல் டெய்லியுமே Live வருவேன். சப்போஸ் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு யாருக்காவது ஜாதக பலன் விளக்கம் தேவைப்பட்டால் லைவ்லேயே டெய்லியுமே நைட் ஒம்பது மணிக்கு மேலே வருவேன். நம்மளை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வரும்போது உங்களுக்கான கேள்விகள் என்ன அப்படின்றதையும் தாராளமாக போடலாம். போட்டிங்கன்னா அதுக்கான என்ன உங்களுக்கு ஜாதகத்தில் பாதிப்பு இருக்குது, என்ன மாதிரியான ஒரு சின்ன பரிகாரம் முறை ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணல, எப்போ உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், எப்போ சால்வ் ஆகும் அப்படின்ற எல்லா கேள்விக்கும் விளக்கங்களை ஆன்லைன்லேயே லைவ்லேயே சொல்லுவேன். அதுக்கான விஷயந்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் லைவில். இன்னொரு சேனல் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சேனலில் இருக்க சப்ஸ்கிரைபர்களும் நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக பண்ணணுமே அப்படின்றதுக்காக இந்த லைவை போட்டிருக்கேன். பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா உங்களோட நண்பர்களுக்கும் சப்போஸ் யாராவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக கமெண்டில் நீங்கள் போடலாம். என்ன கேள்விகள், டேட் ஆஃப் பர்த்து, டைமு, எந்த பிளேஸு பிறந்திருக்கீங்க, அவ்வளோதான். இந்த மூணு விஷயத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கான கேள்வி அப்படின்றதையும் போட்டிங்கன்னா என்ன ப விளக்கம் அப்படின்றத உங்களுக்கு தாராளமாக பார்க்கலாம். எஸ்டர்டேலேருந்து தான் அந்த லைவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இனிமேல் தொடர்ச்சியாக உங்களுக்கு ஒரு பண்ணுறதாக இருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சப் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வேறு யாருக்காவது தே கேள்விகள் ஏதாவது இருக்குதுன்னா கண்டிப்பாக போடலாம். சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கிறதுனால சுக்கிரன் தான் களத்திரகாரம் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அதுதான் மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமும் கூடங்க. இப்போ அது உங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா கோல்சார பயிற்சியில் சனி பகவானும் அது மேலே போகிறதும் கொஞ்சம் பாதிப்பு. இப்போ சூரியனும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் தான் போயிட்டுருக்காங்க. அப்போ சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை பாதிக்க தான் படுதுங்க. அதனால தான் உங்களுக்கு பிரச்சனை. வேறு யாராவது கேள்விகள் அப்படின்றது ஜாதக விளக்கங்கள் இருந்தால் போடலாம். அப்படி போடாத பட்சத்தில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் முடிச்சுக்கலாம் அப்படின்றத பார்க்குறேன். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸு கண்டிப்பாக அதுக்கு இடையில யாராவது பார்த்தீங்கன்னா ஜாதக விளக்கம் தேவைப்பட்டால் கண்டிப்பாக போடுங்க. இனிமேல் டெய்லி வரப்போகிறேன். கண்டிப்பாக சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும். ஓகே, ஜாதக விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் செஷன் தான் இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எஸ்டர்டே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்னில தான் போட்டுட்ருக்கேன். அதனால் வந்து நிறைய பேருக்கு இன்னும் ரீச் ஆகலை ஜாதக பலன் விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் அப்படின்றதுனால. இனிமேல் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வரும். வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கான டேட்டா பொறுத்து டைமு ஒரு என்ன கேள்விகள் அப்படின்றத டைப் பண்ணி டெக்ஸ்ட்டில் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க.
Live வரும்போது கண்டிப்பாக போட்டிங்கன்னா அதுக்கான ஜாதக விளக்கங்களை தெளிவாக உங்களுக்கு பார்க்கலாம். என்ன ஒரு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், என்ன மாதிரியான ஒரு பரிகாரம், கோயில் வழிபாடு பண்ணலாம், எப்படி இருக்கும் அப்படின்ற எல்லா கேள்வியுமே பார்க்கலாம். கல்வி, தொழில், வேலை, திருமண யோகம், பார்த்திங்கன்னா இந்த சர்ப்ப தோஷ கிரகங்கள், அப்புறம் செவ்வாய் தோஷம், அப்புறம் திருமணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஜாதகத்தை வைத்து மேட்சிங் பார்த்து ஒரு நல்ல யோகமாக இருக்குமா, திருமணம் உங்களுக்கு சொந்தத்தில் அமையுமா, வெளியே அமையுமா, லவ் மேரேஜ் செட் ஆகுமா, பாசிட்டிவாக இருக்குமா, இல்லை சொ வந்து பிரேக்கப் ஆயிருமா, பிரேக்கப் ஆயிருந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, சான்ஸ் இருக்கா, இந்த மாதிரியான எல்லா கேள்விகளும் ஆன்லைன்லேயே இன்னொரு சேனல்லையும் நம்ம பார்த்துட்ருக்கோங்க. இது நம்ம ஒரு சேனல் இருக்கே, இதில் இல்லை நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கும் கொஞ்சம் பானத்தை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கான கேள்விகள் அப்படின்றதால் டேட்டா பர்த்து, டைமு, எந்த பிளேஸ், அந்த மூணு விஷயங்கள் தான். அதை நீங்கள் போட்டிங்கன்னா கேள்வி என்னன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே பார்க்கலாம் அப்படின்றது தான். இப்போது இனிமேல் வந்து இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் டீட்டெயில்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நாளை மறுபடியும் Live வருவேன். இன்னொரு டூ மினிட்ஸ் இருக்குது. யாராவது கேள்வி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்ப்பேன். சேனலில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் டெய்லி வருவேன். கேள்விகள் என்ன, ஜோதிடம் சொந்தமான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் போடலாம். போட்டு தாராளமாக நீங்கள் கேட்கலாம். நிறைய நீ ஜோதிட சொந்தமான ஒரு ஆன்மீக சொந்தமான வீடியோக்களும் நம்ம பதிவும் போடுவோம். டெய்லியுமே உங்களுக்கு லைவில் வந்து கான்டாக்ட் பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இப்போ கூட நான் இந்த லைவில் பா கேட்க முன்னாடியும் நாளைக்கு மீண்டும் லைவில் வருவேன் இல்லையா, அப்போ கூட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அப்படியே ஒரு லைக்கும் எல்லாருமே பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைவில் கமெண்ட் பண்ணலாம், பண்ணிவிட்டு உங்களுக்கான கேள்விகளை கேட்கலாம். டேட் ஆஃப் பர்த்து, டைமு, எந்த பிளேஸ், மூணு விஷயங்கள் தான். லைவில் வரக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே இனிய இரவு வணக்கம். உங்களுக்கான ஜோதிடம் சொந்தமான கேள்விகள் டேட் ஆஃப் பர்த்து, டைம், பிளேஸை போட்டிங்கன்னா உங்களுக்கான கேள்விக்கான பதிலை பார்க்கலாம், ஜோதிட விளக்கங்களை பார்க்கலாம். அந்த இப்போது லைவ்ன்றது ஒரு டூ டேஸாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இனிமேல் கண்டிப்பாக டெய்லியுமே நான் Live வரப்போகிறேன். அதில் உங்களுக்கு தேவையான கேள்விகளை கொடுத்தீங்கன்னா பதிலை தெளிவாக உங்களுக்கு என்ன எப்போ நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். விரைவிலேயே நிறைய நேரம் உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். இப்போதைக்கு நம்மளோட கேள்விகள் கேட்கக்கூடிய இந்த Live அப்படின்றது நிறைய பேருக்கு ரீச் ஆகிருக்காது. அதனால் நீங்கள் பார்க்கக்கூடியவங்க ஷேர் பண்ணி விடுங்க இந்த Live முடிந்த பிறகு. அது பிறகு நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவை பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கான கேள்விகள் என்றதை எடுத்து வச்சுக்கோங்க. நாளை மறுபடியும் லைவில் வரேன். ஏன்னா அடுத்த இன்னொரு சேனல்லையும் நமக்கு Live ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்றதுனால அந்த Live சேனலில் Live ப்ரோக்ராமை முடிச்சுக்கிறேன். அடுத்த லைவில் நாளை மீண்டும் வருவேன். அதுக்கு கேள்விகள் என்னன்றதை எடுத்து வச்சுக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.